சும்மா நான் மத்த கட்சிகள் போன்று கிடையாது. சும்மா நான் இப்படி வாங்கிட்டாங்க, இப்படி பண்ணிட்டாங்க, அப்படி சொல்லிட்டாங்கன்னு நான் சொல்ல மாட்டேன். எல்லாம் இது ஆதாரத்துடன் இது வெளியிட்டிருக்கின்றேன். காலையில ஊடகம் வந்தாங்க, ஊடகத்தின் முன் வெளியிட்டேன். ஆனா இது சம்பந்தமா ஒரு ஊடகத்திலும் விவாதம்லாம் நடக்கல. இதுதான் தமிழ்நாட்டினுடைய நிலை. மத்த என்னென்ன கத்திரிக்காய், வெண்டைக்காய், முள்ளங்கி, கீரை அதெல்லாம் விவாதம் நடக்கும். ஆனா எவ்வளவு பெரிய ஒரு உண்மையை வெளியிட்டிருக்கின்றேன் என்று ஒரு புத்தகம் வெளியிட்டிருக்கின்றேன். அதில் திமுக பொய் சொல்லி ஆட்சிக்கு வந்திருக்கிறது, இன்னும் பொய்யை சொல்லிக் கொண்டிருக்கிறது. முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் நாங்கள் தொண்ணூத்தி எட்டு விழுக்காடு எங்களுடைய கோரிக்கைகளை, எங்களுடைய தேர்தல் அறிக்கைகளை வெளி நிறைவேற்றியிருக்கின்றோம், வாக்குறுதிகளை நிறைவேற்றியிருக்கின்றோம் என்று தொடர்ந்து ஒரு முதலமைச்சர் பொய் சொல்லி வருகிறார்கள். ஆனால் அதற்கு மாறாக இல்லை, திமுக வெறும் பதிமூன்று விழுக்காடு அவங்களுடைய வாக்குறுதிகளை மட்டும்தான் நிறைவேற்றியிருக்கின்றார்கள் என்று புத்தகம் வாயிலாக நான் வெளியிட்டிருக்கின்றேன். சம்பந்தமா எவ்வளவு பெரிய செய்தி இது, எவ்வளவு எல்லா டிவிலையும் இன்னைக்கு விவாதமா வந்திருக்கணும். ஆனால் வரல. ஏன்னா திமுக இன்னைக்கு என்ன செய்யுதுன்னா, அது ஒரு சில ஊடகத்தையும், இது நான் சும்மா நான் சொல்ல மாட்டேன், ஒரு முக்கிய தொலைக்காட்சி, ஒரு பெரிய தொலைக்காட்சி, தொலைக்காட்சியில அந்த இரண்டாவது இடத்துல இருக்கின்ற ஒரு நபர் இப்பதான் சமீபத்துல வேலைக்கு சேர்த்திருக்கிறாங்க. திமுக என்ன பண்ணுதுன்னா, அங்க அவங்க அவங்க வேண்டிய ஆள் எல்லாத்தையும் இவங்க தொலைக்காட்சி, பேப்பர் இதெல்லாம் போய் மேகசின் எல்லாம் போய் இப்பதான் நுழைக்கிறாங்க உள்ள. ஒரு முக்கியமான நபர் திமுகவில சேர போவதாக ஒரு செய்தி. இந்த செய்தி அங்க இருக்கிற ரிப்போர்ட்டர் எடுத்துட்டு போறாரு. அந்த தொலைக்காட்சியில இரண்டாவது நபர்.